தனியார் பால் கொள்முதல் நிலையத்துக்கு ஆதரவாக மாவட்ட பதிவாளர் செயல்படுவதாக கூறி விவசாயிகள் பாலை தரையில் ஊற்றி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம். திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வந்த தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க மாநில தலைவர் அய்யாகண்ணு தலைமையில் விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் சேரப்பட்டியில் பால் பண்ணை அமைக்க வேண்டும் என தமிழக அரசு ஆணை பிறப்பித்து பால்வளத்துறை அமைச்சர் திருச்சி மாவட்ட பதிவாளருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில் இன்று வரை பால் பண்ணை அமைக்காமல் இருக்கின்றனர். இதனை கண்டித்து திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகர் முன்பு விவசாயிகள் தரையிலும் தலையிலும் பாலை ஊற்றி திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாலை தரையில் ஊற்றி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பரபரப்பு ஏற்பட்டு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
விவசாயிகளை அலைகழிக்காதே, சாவடிக்காதே, சாவடிக்க கால்நடைகளை சாவடிக்காதே. வாங்கிடு வாங்கிடு வழங்கி வாங்கிடு. ஊத்தாதே ஊத்தாதே, விவசாயிகள் பாலை கீழே ஊத்தாதே. ஊத்த விடாதே, ஊத்த விடாதே. திருச்சி மாவட்ட டிஆர் அவர்களே ஊத்த விடாதே. அமைச்சர் சொல்லியும் கேட்காத, அமைச்சர் சொல்லியும் கேட்காத டிஆர் மீது நடவடிக்கை எடு. ஐயையோ ஐயையோ, தூங்காதே தூங்காதே, அடி வழங்கிடு, கொடுத்துடு கொடுத்துடு, லாபகரமான விலை கொடுத்துடு. கொடுக்கிறாங்களே கொடுக்கிறாங்களே தனியார் சொசைட்டி. சார்படி பால் சொசைட்டி வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. தெற்கு சார்படி பால் சொசைட்டி வழங்கிடு. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, விவசாயிகளை ஏமாற்றாதே.
மந்திரி சொல்லையும் கேட்காத. வழங்கிடு, வழங்கிடு. தெற்கு சார்பு பால் சொசைட்டி வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. தெற்கு சார்பு பால் சொசைட்டி வழங்கிடு. கொடுத்துடு, கொடுத்துடு. லாபகரமான விலையை கொடுத்துடு. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. தமிழக விவசாயிகளை ஏமாற்றாதே. கொடுத்துடு, கொடுத்துடு. தமிழக விவசாயிகளை ஏமாற்றாதே. ஐயோ, ஐயோ. பால் சொசைட்டி கொடுத்துடு. தெற்கு சார்பு பால் சொசைட்டி கொடுத்து.